DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜான் தன்ராஜ். கரிசல்மண் தந்த கருப்பு சூரியன் கர்மவீரர் காமராஜர், விருதுநகர் தந்த விருது கர்மவீரர் காமராஜர். தன்னுடைய வாழ்க்கையில் தான் செய்த செயல்கள் எல்லாம் சுதந்திர போராட்டத்தின் விளைவாக இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கோட அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்பது மிகச்சிறந்த பதிவாகும். இன்றைய இளைஞர்களுக்கு அது ஒரு பாடமாகும். அவருடைய வாழ்வில் நடந்த மிக சுவையான நிகழ்வுகளை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை அவர்களின் தமிழ் உணர்விற்கு காமராஜ் என்கிற கர்ம யோகியின் வரலாற்றை இலக்கணம் என்றால் அது மிகையில்லை. திண்ணைப்பள்ளியில் நொண்டி வாத்தியார் என்று அழைக்கப்பட்ட ஆசிரியரிடம் தொடக்க கல்வியை தொடங்கி குடும்ப சூழ்நிலையால் 6ஆம் வகுப்போடு தன் படிப்பை முடித்து கொண்டவர்தான் கர்ம வீரர் காமராஜர். பிற்காலத்தில் வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி என்ற மகாகவி பாரதியாரின் கனவை தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் கல்விக்கூடங்களையும் புரட்சிகரமான மதிய உணவு திட்டத்தையும் அறிமுகம் செய்ததின் மூலமாக நனவாக்கியவர். ஒரு அற்புதமான கவிதை. இந்த படிக்காத மேதையின் பாதம் பட்ட இடமெல்லாம் பள்ளிக்கூடங்கள் பின்தொடர்ந்தன. ஏழைகளின் இரைப்பையை நிரப்பிய பின்தான் புத்தக பையை தூக்க உத்தரவிட்டார் என்பது நாம் அவரை பற்றி வாசிக்கக்கூடியது. ஏனென்று சொன்னால், ஒரு சிறுவன் வழியில் போயிட்டு இருக்கான். ஏன் நீ பள்ளிக்கூடத்துக்கு போகவில்லை என்று கேட்கிறார். நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். வேலைக்கு போறியா? படிக்க வேண்டிய வயசில் பள்ளிக்கூடம் தானே செல்ல வேண்டும், அப்போ சாப்பாடு யார் தருவார் என்று கேட்கிறார். அதற்கு பிறகுதான் அந்த மதிய உணவு திட்டம் வந்தது. காமராஜர் அவர்கள் சுதந்திர போராட்டத்திலும் தன்னுடைய பங்கை மிக அதிகமாக செய்திருக்கிறார். உன் வீட்டில் அடுப்பு நெருப்பில்லை, நெஞ்சில் மட்டும் விடுதலை நெருப்பு. 3000 நாட்கள் சிறை கம்பிக்குள் வாசம், உன் நினைவெல்லாம் இந்திய தேசம். விடுதலை போராட்ட உணர்வு மிக்க காமாட்சி ராஜா என்ற சிறுவனுக்கு பெட்டிக்கடை நாணம் பிள்ளைதான் முதல் அரசியல் குருவாக அமைந்தார். தென் தமிழகத்தில் பொதுக்கூட்டங்களின் மூலம் தீவிர விடுதலை வேட்கையை விதைத்து கொண்டிருந்த திருவிக்கா, டாக்டர் வரதராஜுலு, ஜார்ஜ் ஜோசப் போன்றவர்களுடைய கருத்துக்கள் காமராஜருக்கு மேலும் உரமூட்டின. தனது 16வது வயதில் காங்கிரஸில் தொண்டராக இணைந்த காமராஜர் 1923ஆம் ஆண்டு, அதாவது தன்னுடைய 20வது வயதில் தேசத்தந்தை காந்தியடிகளின் அறிவுரைப்படி கள்ளுக்கடை மறியலுக்கு தலைமை தாங்கி வழிநடத்தினார். அதைத் தொடர்ந்து 1925 நாகபுரி கொடி போராட்டத்திற்கு தொண்டர்களை அனுப்பும் பொறுப்பை ஏற்று செயல்படுத்தினார்.
மார்ச் 12, 1930 வட இந்தியாவில் மகாத்மா காந்தி தலைமையில் உப்பு சத்தியாகிரகம் தொடங்கியது. ஏப்ரல் 13, 1930 தென்னிந்தியாவில் வேதாரண்யத்தில் ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் தென்னாட்டு காந்தி என்றும் கருப்பு காந்தி என்று அழைக்கப்படும் காமராஜர் பங்கேற்று தன் அரசியல் வாழ்வில் முதன்முறையாக சிறை சென்றார். வைஸ்ராய் வெலிங்டன் பிரபு 4/6/1932 காந்தியடிகளை கைது செய்ததோடு காங்கிரஸ் ஒரு சட்டவிரோத இயக்கம் என பிரகடனம் செய்து 1944 அதாவது 144 தடை உத்தரவும் போட்டபோது வெள்ளையரின் போக்கை கண்டித்து ஊர்வலம் நடத்திய காமராஜர் அவர்களும் கைது செய்யப்பட்டார். வேலூர் சிறையில் பகத்சிங்கின் நண்பரான ஜெயதேவ், கமல்நாத் திவாரி ஆகியோரோடு தொடர்பில் இருந்த காமராஜர் மீது ஜான் ஆண்டர்சனை கொல்ல முயன்றதாக சதி வழக்கு புனைந்தார்கள் ஆங்கிலேயர்கள். போதிய ஆதாரமின்மையால் அந்த பொய் வழக்கு தள்ளுபடியாயிற்று. அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூரில் காவல் நிலையங்களில் வெடிகுண்டு வீசியதாக டெப்டி சூப்பரிண்டென்ட் பார்த்தசாரதி அவர்களால் ஜோடிக்கப்பட்ட வழக்கிலிருந்து குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டார் காமராஜர். இருந்த போதிலும் காமராஜரை ஒரு தீவிரவாதி என்று முத்திரை குத்தியும் அவர் வீட்டை திடீர் திடீர் என சோதனையிடுவதும் அடிக்கடி கைது செய்வதும் வழக்கமாக கொண்டிருந்தது ஆங்கில அரசு. 1936 பண்டித நேருவின் தமிழக சுற்றுப்பயணத்திற்கு பின் பொது தேர்தலில் காங்கிரஸ் சார்பாக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் காமராஜர். 1940ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக காங்கிரஸ் தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சுப்பையாவை விட பெருந்தலைவர் அவர்கள் 3 வாக்குகள் அதிகம் பெற்று தலைவரானார். அதே ஆண்டில் காந்தியடிகள் தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்திற்கு அங்கீகாரம் பெற விண்ணப்பத்திற்கு சென்ற காமராஜரை கைது செய்து இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்ற போக்கில் பிரிட்டிஷ் அரசு செயல்பட்டது. எந்த பதவியில் இருந்தாலும், அது கௌரவ பதவியாக இருந்தாலும் கூட அதில் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். முழுமையாக ஒரு பணியை கவனிக்க முடியாதவர் அப்பதவிக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்ற கொள்கை உடையவர் காமராஜர். 1936 மற்றும் 1942 ஆகிய 2 ஆண்டுகளில் தன்னை தேடி வந்த நகரமன்ற தலைவர் பதவியை துறந்து தன் கொள்கைக்கு தானே முன்னுதாரணமாக திகழ்ந்தார். 1942 இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒரு மைல்கல். 1942 ஜூலை 8ஆம் தேதி பம்பாய் கோவாலியா மைதானத்தில் தெப்பக்குள மைதானத்தில் அங்கு நடைபெற்ற தேசிய மகாசபையில் தமிழகத்தின் சார்பில் கலந்து கொண்டவர்களில் அன்றைய காங்கிரஸ் தலைவர் காமராஜ் மிக மிக முக்கியமானவர். சுதந்திரம் நம் உடனடி தேவை, இனியும் காலம் தாழ்த்த முடியாது, செய் அல்லது செத்து மடி என்று மும்முரமாக மகாத்மா காந்தி அவர்கள் முழங்கிக் கொண்டிருந்த நேரம். மறுநாள் ஜூலை 9 காந்தி, நேரு உட்பட தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதே சமயம் பம்பாயிலிருந்து ரயில் பயணம் செய்தபோது கடுமையான போலீஸ் காவலர்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு தலையில் துண்டை கட்டிக்கொண்டு கிழிந்த போர்வை போர்த்தி மாறு வேடமிட்டு கைதாகாமல் தப்பித்து ஆகஸ்ட் 16ஆம் நாள் வரை ஆகஸ்ட் புரட்சி உட்பட மகாசபையின் தீர்மானங்களை தமிழகத்தில் பரப்பி வெள்ளையனே வெளியேறி என தமிழகம் எங்கும் ஒலிக்க செய்தவர் தான் நம்முடைய காமராஜர். போலீசில் சரணடைய வேண்டாம் என பலர் சொல்லியும் ஜூலை 17ஆம் தேதி போலீசில் சரணடைந்த ஒரு நேர்மையான ஒரு சுதந்திர போராட்ட தலைவர் நம் காமராஜ் என்றால் அது மிகையாகாது. 3 ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பின் 1945 ஜூன் 30ஆம் நாள் விடுதலையானார் நம்முடைய கருப்பு காந்தி. 1946ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் விருதுநகர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் கர்ம வீரர் காமராஜர். ஆகஸ்ட் புரட்சிக்கு பின் காமராஜர் பாட்டாளிகளின் நலனில் அதிக கவனத்தை செலுத்தி தொழிலாளர்களிடையே மறுமலர்ச்சியை தோற்றுவித்தார். 1946ஆம் வருடம் சட்டசபை தேர்தலில் சென்னை மாநிலத்தில் தொழிலாளர்களுக்கென்று 4 ஸ்தலங்கள் ஒதுக்கப்பட்ட காரணம் காமராஜரே. எந்த பதவியில் இருந்தாலும் அது கௌரவ பதவியாக இருந்தாலும் கூட அதில் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். முழுமையாக ஒரு பணியை கவனிக்க முடியாதவர் அப்பதவிக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்ற கொள்கை உடையவர் காமராஜர். தாய் தமிழகத்துடன் இணைந்ததால் தான் தங்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்ற கோரிக்கையை சிறப்பாக நிறைவேற்றி திருவாங்கூர் தமிழர்களினுடைய வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட செய்தவர் காமராஜரே. ஆனால் காமராஜர் பதவி ஏற்ற பிறகு பல தொழிற்சாலைகள், நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், ஊட்டி கச்சா ஃபிலிம் தொழிற்சாலை, ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம், இப்படி பல பல தொழிற்சாலைகள் அவர் செய்து கொண்டார். துப்பாக்கி தொழிற்சாலை, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தொழிற்சாலைகள் எல்லாம் அவரால் தான் உருவாக்கப்பட்டது. சென்னை அனல் மின் நிலையம் அவரால் உருவாக்கப்பட்டது. நமக்கு இன்றைக்கி மின்சாரம் கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்தான். ஆகவே இப்படி பல தொழிற்சாலைகளை அவர் உருவாக்கினார். அது மட்டுமே அல்ல, அணைகள், இன்றைக்கு அவர் கட்டிய அணைகள் மணிமுத்தாறு, ஆரணியாறு, சாத்தனூர், அமராவதி, கிருஷ்ணகிரி, வீடூர், வைகை, காவேரி டெல்டா, நெய்யாறு, மேட்டூர், பரம்பிக்குளம், புள்ளம்பாடி. ஆகவே இப்படி இத்தனை ஆறுகள், கீழ்பவானி, இவ்வளவு ஆறுகளையும் செய்யக்கூடிய ஒரு மனிதர் இந்த தேசத்திற்காக வெறும் 6ஆம் வகுப்பு வரை படித்தவர் எத்தனை சாதனைகளை படித்திருக்கிறார் என்று பாருங்கள். அவர் ஆட்சி ஏற்றபோது தமிழகத்தில் இருந்த 3 சர்க்கரை தொழிற்சாலைகள், அவர் ஆட்சி விட்டு இறங்கிய போது 14 தொழிற்சாலைகள். எல்லாவற்றையும் விட முக்கியமானது நேர்மை. நான் சில உதாரணங்களை சொன்னால் உங்களுக்கு புரியும். காமராஜருடைய அம்மா விருதுநகரில் இருந்தார்கள். அப்போது அவங்களுக்கு இந்த தண்ணி அடிப்பதற்கென்று வீதிக்கு சென்று எடுத்து வர வேண்டும். அப்போ இவர் முதலமைச்சராக இருக்கிறார். அப்போ அவங்க எல்லாமே கேட்குறாங்க, ஏம்மா உங்கள் மகன்தான் முதலமைச்சராக இருக்காரே, போட சொல்லுங்கள் என்று. யாரையும் எடுத்துக்கொண்டு வீட்டில் வந்து அந்த பம்பை போட்டு விட்டாங்க. இந்த செய்தி இவருக்கு தெரிகிறது. உடனே சொல்கிறார், ஊரில் இருக்கிறவர்களெல்லாம் வெளியில் போய் அடிக்கும்போது நீ மட்டும் வசதியாக வீட்டுக்குள்ளே அடிக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டார். அது மட்டுமல்ல, அவங்களுக்கு மாதம் 120 ரூபாய் அனுப்பினார். அவங்க சொல்கிறாங்க, எனக்கு 120 ரூபாய் பக்கத்தில் வீட்டில் வரவங்களாம் கலர் சோடாலாம் குடிக்க வராங்க, உங்களை பார்க்குறவங்களாம் எதாவது கொடுக்கணுமே ராஜா அப்படின்னு, அதனால் 150 கொடுன்னு. வரவங்களுக்கெல்லாம் கொடுக்குறது என்ன ரொம்ப முக்கியமான அப்படின்னு கேட்டார். அது மட்டுமல்ல, 120 போதும், இந்த 30 ரூபாய் கொடுத்தால் இன்னும் அவர் அதிகமாகத்தான் செலவு செய்வார் தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கையா என்பார். 30 ரூபாய் அன்றைக்கி ஒரு பெரிய ஆடம்பரமாக இருந்திருக்குது. அது மட்டுமல்ல, முன்னாள் ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்கள் அவருடைய வீட்டிற்கு வருகிறார். வருகின்ற போது பார்த்திங்கன்னா அந்த அம்மா பனை ஓலை விசிறியை வைத்து விசிறி கொண்டிருக்கிறார்கள். அப்போது வெங்கட்ராமன் கேட்குறார், என்னமோ ஒரு முதலமைச்சருடைய அம்மா நீங்கள் வந்து இந்த மாதிரி பனை ஓலை விசிறி வச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மின்சார அந்த விசிறி, அதாவது ஒரு ஃபேனை வந்து வாங்கி கொடுத்துட்டு போகிறார். காமராஜர் வந்து கேட்கிறார், ஊரில் இருக்கிறவன்லாம் பனை ஓலை வச்சுட்டு விசிறிட்டு இருக்கான், உனக்கு மட்டும் மின்சார விசிறி கேட்கிறதா? அவர்கள் என்ன வாழ்க்கை வாழ்கிறார்களோ அதுதான் வாழணும், முதலமைச்சர்னா உனக்கு ஒன்றும் தனி இது கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்குறாங்க, அம்மா அங்கே தனியாக கஷ்டப்படுறாங்களே, அவங்களை கூப்பிட்டு வந்து சென்னையில் வைத்துக் கொள்ளலாமே என்று. அதற்கு அவர் சொல்கிறார், அவர் ஒருவேளை இங்கு வந்துவிட்டால் முதலமைச்சரையும் பார்த்த மாதிரி இருக்கும், ஏதாவது காரியத்தையும் சாதித்து கொள்ளலாம். ஆகவே அவர் அங்கே தான் இருக்க வேண்டும். ஏன்னா சொந்தக்காரங்களாம் வருவாங்க, வருகின்றவர்கள் எல்லோருமே ஒரு கோரிக்கையோடு வருவார்கள், அது சரிப்பட்டு வராது. நான் மக்களுக்கானவன், என்னுடைய குடும்பத்துக்கு ஆனவன் இல்லை என்ற கொள்கையோடு இருந்தார். கண்ணதாசன் மிக அழகாக சொல்வார், சீசரை பெற்ற தாயும் சிறப்புற்று பெற்றாள், அன்று நாசரை பெற்ற தாயும் நலம் பெற்றாள், காமராசரை பெற்ற தாயோ நாட்டிற்காகவே பெற்றாள் என்று. ஆகவே அவர் செய்தது எல்லாம் இந்த நாட்டிற்காக தான். ஒரு சமயம் டெல்லியில் உலக கண்காட்சி மையம் நடைபெற்று கொண்டிருந்தது. இப்போ நம்மளாம் எடை போடுற மிஷினை பார்க்குறோம். அன்றைக்கி அது முதல் முதலாக அறிமுகப்பட்டிருந்தது. ஸோ எல்லாமே நாணயத்தை போட்டு எடை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நேரு அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காமராஜர் மட்டும் எடை போடல, தூரமாக நின்று கொண்டே இருக்கிறார்கள். அப்போ எல்லாமே கேட்குறாங்க, காமராஜர் போடுங்க, இதுதான் நம்ம எல்லாமே பார்க்குறோமே, நம்ம எடை என்னன்றதை நம்ம வந்து பார்த்து விடலாம் என்று. ஆனால் அவர் ஒதுங்கி கொண்டே இருக்கிறார். அப்போது நேரு சொல்கிறார், அந்த நாணயம் கூட அவரிடம் இருக்காது, அதனால்தான் அவர் ஒதுங்கி இருக்கிறார் என்று. அப்படிப்பட்ட நாணயமிக்க ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்தார் என்று சொன்னால் நமக்கெல்லாம் பெருமை. இன்றைக்கு இருக்கிறவர்கள் அவரிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆடம்பரம் என்பதை அறவே தன்னுடைய வாழ்வில் வெறுத்தவர் தான் காமராஜர் அவர்கள். அவருடைய உணவு எப்படிப்பட்ட உணவு தெரியுமா? தினமும் சாம்பார் தான். அதுவும் கத்திரிக்காய் சாம்பாரை 365 நாட்கள் வைத்தாலும் மிக மிக சந்தோஷமாக சாப்பிடுவார். அவருடைய உச்சபட்சம், அதாவது நம்மளாம் இன்றைக்கி வந்து ட்ரீட் வச்சிடலாம், இன்றைக்கி விருந்து வைத்து விடலாம் என்று சொல்கிறோமே, அவருடைய உச்சபட்சமே ஒரே ஒரு முட்டை தான். அந்த முட்டை வச்சா அன்றைக்கி வந்து அவருக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய விசேஷம் என்று அர்த்தம். ஆகவே அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்ந்து முடிக்கின்ற கடைசி நிமிடம் வரை அவர் சாப்பிட்டது ரேஷன் அரிசி தான். அப்போ கேட்குறாங்க, ஒரு முதலமைச்சர் ஏன் அவங்ககிட்ட இவ்வளோ வசதிகள் இருக்குது, ரேஷன் அரிசி சாப்பிட்றீங்க என்று. அதற்கு அவர் சொல்லுகிறார், என்னுடைய மக்களில் 3/4% இந்த அரிசியை தான் சாப்பிடுகிறார்கள். அவர்கள் இடமிருந்து தான் நான் வந்தேன், அவர்களுக்காகத்தான் நான் இருக்கிறேன். ஆகவே என்னைக்காவது நான் ஒரு வசதியான இன்னும் கொஞ்சம் உயர் ரகமான அரிசி சாப்பிட்டா நாக்கு அந்த சுவைக்கு அடிமையாயிடும். அப்படி அடிமையாகக்கூடாதுன்னு ரேஷன் அரிசி தான் சாகிற வரைக்கும் சாப்பிடுவேன் என்று சொன்னார். அதுதான் காமராஜர். ஒரு முறை நம்முடைய அதிகாரிகள் ஜப்பான் நாட்டிற்கு சென்று சர்க்கரை தொழிற்சாலை ஆரம்பிப்பதற்காக இயந்திரங்கள் வாங்குவதற்காக ஜப்பான் போனாங்க. எப்பவுமே இயந்திரங்கள் வாங்குகின்ற போது அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை மாதிரி கொடுப்பாங்க. நம்ம ஊரில் சொன்னால் கமிஷனு, இல்லை கைவிட்டு லஞ்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் போகிறாங்க. அவங்க வந்து 9 மிஷின்கள் வாங்க வேண்டும். அப்போ அங்கே ஜப்பான் நிறுவனத்தை வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு வந்து 9 மிஷினுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு ஏதாவது காசு கொடுக்கணும், நாங்கள் எவ்வளோ கொடுக்கணும்னா ஒரு இன்னொரு மிஷின் அளவுக்கே எங்கள்கிட்ட காசு இருக்குது, நீங்கள் அதை பிரிச்சுக்கிங்கன்றாங்க. இவர்கள் என்ன சொல்கிறாங்க, காமராஜர் அவர்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு, ஐயா அந்த மாதிரி ஒரு ஊக்கத்தொகை மாதிரி தரேன்னு சொல்கிறாங்க. அப்படியா, அந்த ஊக்கத்தொகையில் ஒரு மிஷின் வருமானே அப்படின்னாரு. நிச்சயமாக வரையான்னு. அப்போ 10 வாங்கிடுங்கன்னாரு. 9 சர்க்கரை ஆலை மிஷின்கள் இது. அதற்கு பிறகு அதனுடைய எண்ணிக்கையும் 10ஆக உயர்ந்து விட்டது என்பதுதான் அன்றைய செய்தி. அதே மாதிரி ஒரு முறை ஆட்சியில் இருக்கும்போது மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கான சீட்டு, அதாவது ஒரு 20 சீட்டுகள் இருக்கிறது. அது வந்து முதலமைச்சர் வந்து அவர் யாருக்கு கொடுக்கலாமோ, இலக்கியத்தில் சிறந்தவர்களுக்கு கொடுக்கலாம், ஏழைகளுக்கு கொடுக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட அந்த 20 சீட்டுகள். எப்பவுமே ஐஏஎஸ் அதிகாரிகள் அவரை பார்க்கின்ற போது ஒவ்வொரு விஷயத்தையும் வரும்போது தான் பெரிய ஐஏஎஸ்னு வருவாங்க. ஆனால் வெளியே போகின்ற போது தான் 6ஆம் வகுப்பு படித்த இவரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு வெளியே போவார்கள் என்று பல இடத்துல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எழுதியிருக்கிறார். 20 பேர், இவ்வளோ பெரிய கோப்புகள், இதில் யாரை தேர்ந்தெடுப்பார் இவர் என்று எல்லோரும் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். காமராஜர் ஒரு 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 3 நிமிஷம் கூட எடுத்திருக்க மாட்டார், 20 மட்டும் தேர்ந்தெடுத்துட்டார். உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம், ஐயா நாங்கள் இவ்வளோ வச்சோம், நீங்கள் எதையுமே படிக்கலை, கரெக்டாக ஒரு 20 பேர் கிளி எடுத்து சீட்டு எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டீங்க, அது ரொம்ப ஈஸின்ன, எப்படியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, எல்லாரும் கையெழுத்து போட்டிருந்தாங்க, யாரெல்லாம் கை நாட்டு வைத்திருந்தார்களோ அந்த 20 பேர் மட்டும் நான் எடுத்துட்டேன். ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் மருத்துவம் பார்ப்பார்கள், அவன் வெளிநாட்டுக்கு போக மாட்டான், சொந்த ஊரில் மருத்துவம் பார்ப்பான், நம்ம நாட்டுக்கு பயனாக இருக்கும், ஒரு விவசாய மகன் டாக்டர் ஆகட்டுமே என்ன அப்படின்னாரு. அதுதான் அன்றைய ஆட்சி. ஒரு முறை காமராஜர் அவர்கள் வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்காரு. வைரவன் அவர்கள் வெளியே ஒரு 2 குழந்தைகளை துரத்துறார். உடனே பைரவா, ஏன் அந்த குழந்தைங்களை துரத்துற? இல்லையா, சும்மா சும்மா காசுக்காக வராங்கன்னு. அந்த அழுக்கு ஆடை, அவர்கள் கண்களில் இருந்த ஏக்கம் காமராஜருக்கு ஒருவித, அந்த பசங்களை அனுப்பு அப்படின்னா அப்படின்னு. பிள்ளைகள் வந்தாங்க. வந்தோடனே கேட்டார், என்னத்துக்காக என்னை பார்க்கணுன்னு சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னு. இல்லை, எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. அப்பா இருக்கார்களா, வேலை பார்க்குறாரா? இல்லை, அப்பா இறந்துட்டார். அம்மா வேலை பார்க்குறாங்க, இங்கே இருக்கக்கூடிய வீட்டு வேலைகள்லாம் செய்து அதோட அப்பளமும் விற்கிறாங்க. அம்மா தான் அமிச்சாங்களா என்கிட்ட காசு கேட்க சொல்லி? இல்லை இல்லை, நாங்களாக கேள்விப்பட்டோம், முதலமைச்சரை பார்த்தா எங்களுக்கு கொடுப்பாங்கன்னு. ரெண்டுமே சின்ன சின்ன பிள்ளைகள், ஒரு 5ஆம் வகுப்பு கீழே குடிக்கக்கூடிய 2 சிறுவ சிறுமிகள் வந்து கேட்குறாங்க. ஒரு முதலமைச்சரை அன்றைக்கு ஒரு சாதாரண ஏழையும் சந்திக்க முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம் இது. உடனே என்ன சொல்கிறாரு, சரி அது என்ன எவ்வளோ கட்டணும் அப்படின்னாரு. அதற்கான காசு தொகை, ஏன்னா அவர் ரொம்ப குறைவாக தான் சேர்த்து வைத்திருப்பார். மேலே போயிட்டு அந்த காசை எடுத்து குழந்தைகள்கிட்ட கொடுத்து அனுப்புகிறார். குழந்தைகள் அடுத்த நாள் திரும்பி வருகின்றன. நேற்றே காசு கொடுத்துட்டேனே, ஏன் மறுபடியும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நாங்கள் காசு கட்டின ரசீதை உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்ட்டு. உடனே வைரவன்கிட்ட சொல்கிறாரு, எவ்வளோ நேர்மை பாரு, குழந்தைங்க நம்ம கேட்க போகிறதில்ல கொடுத்த காசை செலவழிச்சிருக்கலாம், வேறு என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த குழந்தைகள் நாம் செய்தது உண்மை என்பதற்காக நம்மகிட்ட திரும்பி வராங்க. இந்த காமராஜரை நாம் தோற்கடித்தோம் பாருங்கள், அதை விட பெரிய பாவம் வேறு எதுவுமே கிடையாது. ஒரு முறை அமெரிக்க அதிபர் நிக்சன் இந்தியாவிற்கு வருகிறார்.
இந்தியாவுக்கு வரும்போது நீங்கள் நிக்சனை சந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, நான் நிக்சனை சந்திக்க மாட்டேன். ஐயா, அமெரிக்காலேருந்து வரவங்க, அதுவும் அதிபர், அவரெல்லாம் நீங்கள் சந்திக்கணும்னா அது அவமரியாதை மாதிரி ஆகிடுமே அப்படின்னாரு. இல்லை நான் சந்திக்க விரும்பல, நீங்கள் நிக்சன் கிட்டே சொல்ல. ஆனால் நிக்சன் உங்களை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். இல்லை, நீங்கள் நிக்சன்கிட்ட சொல்லிவிடுங்க. ஐயா, நீங்கள் ஏன் வந்து அவரை பார்க்கறதுக்கு மறுக்கிறீங்க? வேறு ஒன்றும் இல்லை, நம்ம அண்ணாதுரை அங்கே போயிருக்காரு அமெரிக்காவுக்கு, அவர் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, இவர் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாராமே, ஒரு தமிழனை பார்க்காத விட நான் எதுக்கியா பார்க்கணும் அப்படின்னாரு. அண்ணாதுரை வேறு கட்சியை சார்ந்தவர், இவர் வேறு கட்சியை சார்ந்தவர். அரசியல் நாகரிகம் என்பது தலைவர்களிடம் எப்படி இருந்தது, காமராஜருடைய ஆட்சியில் எதிர்கட்சியில் இருந்தவர்களுக்கும் எப்படிப்பட்ட மதிப்பை தந்தார் என்பது நமக்கு தெரியும். அதே மாதிரி ரொம்ப சுவையான ஒரு விஷயம் காமராஜருடைய வாழ்க்கையில் நடைபெற்றது. இங்கே அரசினர் தோட்டத்தில் இருக்கக்கூடிய இடத்துல மண்ணாங்கட்டின்னு ஒரு பியூன், அவன் வந்து எதுவுமே படிக்கலை, ஒரு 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 படிக்காதவன் அங்கே இருக்கக்கூடிய பியூன் எல்லா வேலையும் செய்வான். காமராஜர் ஆட்சியில் திடீர்னு ஒரு சட்டம் போடுறாங்க, படித்து முடித்தவர்களுக்கு மட்டும்தான் இங்கே வேலை, மற்றவங்கெல்லாம் போய்விட வேண்டும் என்று சொல்கிறார்கள். மண்ணாங்கட்டிக்கு ஒரே கோபம், ஏயா இவ்வளோ நாள் நான் வேலை செய்தேன், என் பொண்டாட்டி பிள்ளைலாம் யார் காப்பாற்றுவாங்க, திடீர்னு ஒரு சட்டம் போட்டாரேன்னு. உடனே அங்கே இருக்கவங்க சொல்லுவாங்க, யோ நீ பேசாம ஃபோன் போடியா, போட்டால் அதிகாரிகள்கிட்ட போய் சொல்லியா உன் குறைய, என் பிள்ளைங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது மாதிரி திடீர்னு சொன்னால் அப்போ எங்கே போகிறது சாப்பாட்டுக்கு அப்படின்னாரு. உடனே மண்ணாங்கட்டிக்கு தைரியம், நேராக போய் ஃபோனை போடுறாரு. அந்த ஃபோன் வந்து நேராக எப்போதுமே காமராஜர் அவர்களுடைய உதவியாளர் எடுப்பார்கள். காமராஜனுடைய உதவியாளர் வேறு ஒரு பணிக்காக சென்றதுனால காமராஜரே ஃபோனை எடுக்கிறார். எடுத்தோடனே மண்ணாங்கட்டி கேட்குறார் பியூனு, ஏங்க இதை படிக்காதவங்களாம் வேலையை விட்டு போயிடணும்னு சொல்கிறீங்களே, படிக்காதவர் தானே முதலமைச்சராக இருக்கார், அவர் அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்குறார். காமராஜர் சிரிக்கிறார், யார் பேசுறதுன்னு கேட்குறார். நான் மண்ணாங்கட்டி பேசுகிறேன் இங்கேருந்து. அப்படியா, சரி, நீ என்ன படிச்சிருக்கிறானா? இல்லை படிக்கல, எனக்கு வேலையே இல்லை, படிக்காதவரே முதலமைச்சராக இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன பியூன் வேலை செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. சரிதான் சரிதான் சரிதான், நான் அதிகாரிகள்கிட்ட சொல்கிறேன்னு. உடனே அதிகாரிகளை அனுப்பி அந்த மண்ணாங்கட்டியை கூப்பிட்டுட்டு வாங்க, அவனை பார்க்கணும் அப்படின்றாரு. இப்போது முதலமைச்சர் அவர்கள் கூப்பிடுகிறார் என்று சொன்னால் அவருக்கு என்ன மாதிரியான ஒரு பயம் இருக்கும். ஐயையோ ஃபோன் பேசுனது ஏதோ தெரிஞ்சிச்சு, நம்மளை வந்து இன்றைக்கி தூக்கி போட போகிறாங்க. ஆனால் அன்னைக்கு கருத்து சுதந்திரம் எப்படி இருக்கிறது, ஒரு முதலமைச்சர் கூட ஒரு கடைநிலை ஊழியனுக்கு தரக்கூடிய மரியாதை எப்படி இருக்கிறது என்று நம்ம பார்க்கணும். மண்ணாங்கட்டி போகிறார், போகும்போதே அழுதுனே போகிறான், ஐயா என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க, எதுவுமே பண்ணலை, தைரியமாக நீ கேட்டியே அப்படின்னு கேட்டார். ஆனால் சந்தோஷம்தான், என்ன பண்ணுறாங்க உங்கள் பசங்களாம், படிச்சுட்டு இருக்காங்க, ஆனால் சாப்பாட்டுக்கே வழி கிடையாது, நீங்கள் வேலையை விட்டு எடுத்துட்டிங்கன்னா சரிதான், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னித்துக்கொள் என்று இரு கைகளையும் கூப்பி அவரிடம் மன்னிப்பு கேட்கிறார். கேட்டுட்டு ஒரு அரசாணை வெளியிட்டார். இந்த அரசாணை நம்ம வெளியிட்டது வந்து அதில் ஒரு சிறு திருத்தம், இனிமேல் என்ற வார்த்தையை நம்ம சேர்த்துக்கொள்ளணும், இனிமேல் படித்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த வேலை அப்படின்ட்டு. ஆகவே ஒரு சாதாரண தொழிலாளிக்கு கூட அவர் கொடுத்த மரியாதை என்பது அவ்வளவு உயர்வாக இருந்தது. இன்றைக்கி பெல் தொழிற்சாலை இருக்கிறது. பெல் தொழிற்சாலையை பார்க்க வருகின்ற போது இதற்கான சரியான இடம் இல்லை என்று அதிகாரிகள் டெல்லியிலேருந்து திரும்பி போயிட்டாங்க.
ஆனால் காமராஜர் சொல்லுகிறார், எனக்கு எல்லாமே தெரியும், இங்கே தண்ணி அவங்க கேட்குற எல்லாமே எனக்கு ஒரு இடம் தெரியும்ட்டு பெல் நிறுவனத்தை போய் திருச்சி பக்கத்தில் காட்டுறார். அவங்க கேட்ட அந்த தண்ணீர் வசதி இருக்கிறது, அந்த இடம் இருக்கிற ஒரு முதலமைச்சர் என்பதற்கு அவர்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் படிக்கவில்லை படிக்கவில்லை என்றீங்கன்னு. அவரை சொல்லக்கூடிய பதில் என்று சொன்னால், நான் படிக்கவில்லை, ஆனால் தமிழ்நாட்டு மக்களை படிச்சிருக்கேன், இங்கே என்னென்ன ஆறுகள் இருக்குன்னு நான் படிச்சிருக்கேன், இந்த மக்கள் என்ன வாழ்க்கையை வாழுகிறார்கள் என்று படிச்சிருக்கேன், இந்த மக்கள் என்ன சாப்பிட்றாங்கன்றது எனக்கு தெரியும். ஆகவே நான் மக்களை படித்திருக்கிறேனே தவிர பாடம் பெற நீங்கள் போடுற அந்த வரலாறு கோடெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது, என் கணக்கே வேறு அப்படின்னு சொன்னார். அவர்களை அழைத்து அந்த திருச்சி பெல் எடுத்து காட்டார். அதுதான் இன்றைக்கு அத்தனை ஊழியர்கள் பணிபுரியக்கூடிய இடமாக இருக்கிறது. ஒரு முறை ஒரு கிராமத்தின் வழியாக போய்கொண்டிருக்கிறார். அப்போ அவங்ககிட்ட கேட்குறாங்க, இந்த கிராமத்தில் மட்டும் ஏன் பள்ளிக்கூடம் இல்லை, எல்லா கிராமத்திலும் பள்ளிக்கூடம் இருக்க வேண்டும் என்று நான் சட்டம் போட்டேனே, ஏன் இல்லை என்று சொல்கிறார்கள். அப்போ கூட இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்கிறார்கள், இந்த கிராமத்தில் இருக்கவங்க உங்களுக்கு ஓட்டு போடலை, அதனால் அவங்களுக்கு ஸ்கூல் கட்டலைன்னாரு. காமராஜர் அவர்கள் சொன்னார், ஓட்டு போட்டவர்களுக்கு மட்டுமே நான் முதலமைச்சர் இல்லை, ஓட்டு போடாதவர்களுக்கு முதலமைச்சர், அதுதான் ஜனநாயகம் என்று சொன்னார். ஆகவே எந்த பாகுபாடின்றி தன்னுடைய மண்ணிற்காக, தமிழ் மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்தவர் தான் காமராஜர். அது மட்டுமல்ல, காமராஜர் அவர்கள் தோற்று போகிறார். தோற்று போகின்ற போது பத்திரிகையாளர்கள் வந்து கேட்கிறார்கள், நீங்கள் தோற்றுவிட்டீர்களே அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், ஜனநாயகம் ஜெயிச்சதுன்னு அப்படின்னாரு. அதுதான் காமராஜர். எளிய குடும்பத்தில் பிறந்து கடுமையான உழைப்பாலும் தன்னலமற்ற நாட்டுப்பற்றாலும் நாடு போற்றும் சுதந்திர சிற்பியாக தலை சிறந்த தலைவராக என்றும் மதித்து போற்றப்படக்கூடிய நம் கல்வி கண் திறந்த கருப்பு காந்தி காமராஜர் ஆவார். அவரது வாழ்க்கை நெறியும் அயராத உழைப்பும் நேர்மையும் இன்றைய அரசியல்வாதிகள் பின்பற்றத்தக்கதாகும். எத்தனை சிறந்த மகான் இந்த தேசத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவரை தோற்க அடித்ததுக்காக நம்ம வெக்கப்படணும். அவருக்கு தோற்க அடித்ததுக்கான தண்டனை தான் நாம் இன்று அனுபவிக்கக்கூடிய நிலைமை என்று நான் சொல்லுவேன். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சமூக தொண்டிலே இருந்தார். காமராஜனுடைய குடும்பத்தர் ஒரு நிகழ்ச்சியில் கூட கலந்து கொண்டதில்லை. நீங்கள் சொன்னீங்கன்னா காமராஜனுடைய குடும்பத்தினர் மொத்தமாக கலந்து கொண்டது என்பது அவருடைய இறுதிச் சடங்குல தான். பாருங்கள், ஒரு வாரிசு இன்றைக்கி நிறைய பேர் பேசுகிறோம், அது அரசியலாக இருந்தால் கூட, ஆனால் அரசியல் வேறு குடும்பம் வேறு என்று வாழ்ந்த ஒரு உத்தமமான மனிதர் நம்முடைய தேசத்தில் இருக்கிறார்கள். அதாவது தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே தொண்டு செய்தவர் தான். சமூக தொண்டையே பெரிதாக நினைத்து வாழ்ந்த அவர் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்தார். அக்டோபர் 2ஆம் தேதி காந்தியினுடைய பிறந்தநாள் அன்று இறந்தார். அதற்கு அடுத்த ஆண்டே பாரத் ரத்னாவுடைய விருது கிடைத்தது. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த பொழுதும் இறுதி வரை வாடகை வீட்டிலே இருந்து வாழ்ந்தார். அவருக்காக அவர் சேர்த்து வைத்த சொத்து சில கதர் வெட்டிகள், சட்டைகள், புத்தகங்கள், ஒரு 500 ரூபாய்க்கு குறைவான பணம் மட்டுமே. இப்படிப்பட்ட உன்னதமான நேர்மையான இன்னொரு தலைவனை தமிழக வரலாறு மட்டுமல்ல உலக வரலாறே இனி சந்திக்குமா என்பது சந்தேகம்தான். இன்றைக்கு மக்கள் எல்லாமே இந்த மதிய உணவை இருக்கிறார்கள். அன்றைக்கு அதை ஆரம்பித்தவர். படிக்காத மேதையே தடுக்கி விழுந்தால் தொடக்கப்பள்ளி, ஓடி விழுந்தால் உயர்நிலைப்பள்ளி, சாலைகள் எங்கும் கல்வி சாலைகளாய் திறந்தார். அரியாசனத்தின் மீது உனக்கு ஆசை இல்லை, உன் ஆசையெல்லாம் அரியா ஜனங்களின் மீது தான். இந்தியாவே உன்னிடம் இருந்தது நீ இருந்தபோது, சட்டைப்பை காலியாகவே இருந்தது நீ இறந்தபோது. கடைசியாக வைரவன்கிட்ட அவர் சொல்லிட்டு இறக்கக்கூடிய வாசகம் என்பது, வைரவா அந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஏன் எரியுதுன்னாரு. அன்றைக்கு அணைந்த விளக்கு இன்னும் தமிழகம் ஒளி பெறவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். கண்ணதாசன் அவர் இறந்ததை பற்றி ஒரு பாட்டு சொல்கிறாரு. தாயே எனக்கு ஒரு வரம் வேண்டும், என் தலைவனை மீண்டும் தர வேண்டும், தமிழே எனக்கு ஒரு மொழி வேண்டும், அவன் தன்மையை சொல்லி நான் தொழ வேண்டும், இருப்பேன் பல நாள் என்றானே எம்மை ஏய்த்தது போல் இன்று சென்றானே, அவன் சிரிக்கும் அழகை பார்ப்பதற்கே அந்த தேவன் அருகினில் அழைத்தானே, பறக்கும் பறவை கூட்டங்களே எங்கள் பாரத வீரனை காண்பீரோ, இங்கு துடிக்கும் கோடி உள்ளங்களை அந்த தூயவனிடம் கொண்டு சேர்ப்பீரோ. கண்ணதாசனுடைய வரிகளில் எத்தனை உண்மை, எத்தனை நேர்மை. ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு நிலா, ஒரே ஒரு காமராஜர் தான். ஆகவே வாழ்ந்தால் ஒரு காமராஜர் போல் நேர்மையாக இந்த நாட்டிற்காகவே வாழ்ந்து மறைந்த தலைவனுடைய பிறந்த நாள் இன்று என்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியாகவும், ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு துளியும் இந்த தேசத்திற்காக இந்த மண்ணிற்காக வாழ்ந்து மறைந்த அந்த தலைவனை நினைப்பது என்பது எனக்கு கிடைத்த மிக அரிய வாய்ப்பாக கருதுகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.